இந்தியாவுடைய அரசியல் எல்லாருமே அப்படி குழம்பிட்டாங்க. என்னடா இது, ஒரு ஆன்மீக தலைவர் பேசுறாரா, பிரைம் மினிஸ்டர் பேசுறாரா, என்ன நோக்கம் சொல்லுங்க.
நான் சொல்கிறேன், உங்களுக்கு உங்களுக்கும் இறை நம்பிக்கை உண்டு.
எல்லாருக்கும் உண்டு.
ஆமாம் உண்டு. இல்லை டாக்டருக்கு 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 இல்லை, அதனால தான் நான் ஆமாம் இல்லை இறை இறை ஆமாம்.
என்னை கடவுள் ஒரு நோக்கம் இல்ல ஐயா, அவர் சோப்பு சட்டை, அவர் அமைதியா இருக்கட்டும், அவர் சோப்பு சட்டை, அவர் பாட்டுக்கு இருக்கட்டும். நான் என்ன கேட்கிறேன், அவர் என்ன சொல்றாரு? கடவுள் என்னை ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக படைத்திருக்கிறார். என் தாய் மரணித்த பிறகு நான் அந்த பர லோகத்தை பற்றி சிந்தித்தேன். எனக்கான நோக்கம் ஒன்று இருக்கிறது. என்னை கடவுள் அதற்காகவே உருவாக்கியிருக்கிறார். என் வழிகளில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் உடைத்தெறிவேன்.
இந்த வார்த்தைகள் இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவருக்கும் ஒரு ஒரு கடவுள் வேத வாக்காக தான் நாங்கள்லாம் பார்க்குறோம்.
ஓ, ஐயாவுடைய வார்த்தையே ஒரு வேத வாக்கு,
ஆமாம், ஏன்னா ஏன்னா அதாவது இறை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தான் அது அதனுடைய அருமை என்னன்னு தெரியும்.
மற்றவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
சரி
வெளியே இருந்துக்கிட்டு பந்திக்கே வேண்டாம் வேண்டாங்கும் போது இலை ஓட்ட இலை ஓட்டுன்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருந்தானா, அந்த மாதிரி அதை வந்து அந்த ஆங்கிளில் நிறைய பேர் பார்க்குறாங்க.
சரி,
அதாவது உண்மை, தூய்மை, சுயநலமின்மை இந்த மூன்றும் எவரிடம் இருக்கிறதோ அவருடைய அவருக்கு இருக்கிற சக்தியை அழிக்க பிரபஞ்சமே ஏற்றுனாலும் முடியாதுங்கிறது சுவாமி விவேகானந்தருடைய கோட்டு.
கண்டிப்பா
அவர்கிட்ட இந்த மூணு இருக்குது, போதுமான அளவுக்கு இருக்குது, நிரம்பி கிடக்கிறது. அவர் சின்ன வயசில் பிறந்த காலத்திலிருந்து அவர் குஜராத்தில் முதலமைச்சராக பதவியேற்ற காலம் அங்கே அன்னைக்கு எப்படி இருந்ததுங்கிறத பற்றி நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கோம். அதை மாற்றி அமைத்து அந்த குஜராத் மாநிலத்தை ஒரு ஒரு தன்னிறைவு பெற்ற மாநிலமாக அவர் ஒப்படைச்சிட்டு அவர் பிரதமரானார். அது பிரதமர் ஆனதுக்கு பிறகு நடந்தது இப்போ நடந்திருக்கிற நீங்கள் திட்டங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க, திட்டங்களை ஏன் சொல்லலைன்னு நீங்கள்
சொல்லுங்க. ஆனா இது இது சம்பந்தமா ஒரு கேள்வியை கேட்டு நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை
நான் இல்லை, எனக்கு உரிமையோடு கேட்கிறேன். இத்தனை ஆழமாக மனித ஆத்மா, பிரபஞ்சத்தினுடைய தன்மை, என் தாய் மரித்த பின்பு எனது சோலுக்கான வாழ்க்கை, இதையெல்லாம் சொல்லி வேறு ஒரு அப்பாற்பட்ட நிலைக்கு நான் ஒரு ஒரு கேட்டுக்கிறேன்.
எனக்கு புரிஞ்சிட்டுது. நீங்கள் முதல்ல ஆங்கிலத்தில் சொல்லும் போதே நான் ஃபுல்லாக புரிஞ்சுட்டேன் சார்.
அப்படிப்பட்ட ஒரு அப்பாற் இல்லை அப்ப இல்லை அப்பாற்பட்ட நிலை இல்லை அப்பாற்பட்ட நிலைக்கு, தியான நிலைக்கு சென்ற ஒரு மனிதர் அற்பமான இந்த உலகத்தில் சில மதங்களையும் சில சாதிகளையும் சில மதவாதம் பேசுவது இது ஒத்த கருத்தா?
I observe.
கொஞ்சம் சிந்திங்க.
அது அது நீங்கள் அதாவது அதாவது இந்துக்கள் ஒவ்வொரு இந்து ஒரிஜினல் இந்து என்ன நினைப்பான்னா, இல்லை இல்லை இந்து இல்லை இந்துக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டதை நான் சொல்கிறேன்.
அவருடைய அவருடைய வார்த்தை எவ்வளோ உயர்ந்த வார்த்தை, அதை விட்டு போட்டு இப்படி பேசலாமா? இது இந்து பிரச்சனை இல்லை, இது அதை தா எல்லை தாண்டியது, எல்லை தாண்டியது.
இந்துக்கு இந்துக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்க கடவுள் நம்பிக்கையை பற்றி இந்து மதம் இந்துத்துவம் எப்படி போதிக்கிறது என்று சொன்னால் எப்படி போதிக்கிறது என்று சொன்னால் இறை நம்பிக்கை என்பது கடவுள் ஒருவர் தான்.
ஆ, இந்துத்துவம்.
அது வேற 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 வழியில் வருது, சேர்றதும் ஒரே இடம்தான். இதைத்தான் சொல்லிக் கொடுக்கிறது. எல்லா எந்த மதத்தையும் இந்து மதம் டிஸ்பியூட் பண்ணாது. எல்லா மதமும் வரவேற்க வேண்டிய மதம்.
ஏன்னா நாஸ்திகத்தை இல்ல இல்ல ஐயா, இந்த பாருங்க, இந்த கலரையும் ஏற்றுக்கொண்டது.
எல்லா மதங்களும் எல்லா மதங்களும் சமூகத்தில் ஆமா கடவுள் இல்லைன்னு இந்து மதத்தை பொறுத்தவரையில கட கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கோயில் உள்ளே சொல்ல முடியும் சொல்ல முடியும்.
டாக்டர் சிரிக்கிறார்.
கடவுள் இல்லைன்னு சொல்றி சொல்லிட்டு கடவுளை தூற்றவனும் கூட அந்த கோயில் உள்ளே உட்காந்து சொல்ல முடியும். அவருக்கு அவ்வளோ சுதந்திரம்.
அதுதான் இந்து மதம், அதான் இந்து மதம்.
அதான் இந்து மதம். அது இது இதெல்லாம் இங்கே இருக்கிறது.
அதைத்தான் கேட்குறாங்க.
இத்தனை மணிக்கு இத்தனை கோயிலுக்கு நீ போயே ஆகணுங்கிறது கட்டளை எல்லாம் கிடையாது இந்து மதத்தில்.
இல்ல அதைத்தான் கேட்குறாங்க. இந்து மதம் ரொம்ப டாலரன்ஸான மதம் இல்லவ, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுமே, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்குறாங்க.
மிகச்சிறந்த உனக்கு நம்பிக்கை இருந்தாலும் நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களையும் கடவுள் அவருக்கு அனுசரணை உண்டு, அவர் புறக்கணிக்கப்படுவதில்லை இந்து மதத்தில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சாதித்தது, அவர் சாதித்த விஷயங்கள், அவர் தேர்வு அவர் பதவியேற்கும் பொழுது பாராளுமன்ற கட்டடத்தை படிக்கட்டை தொட்டு வணங்கிட்டு அவர் இந்த நாட்டுக்கு சித்தாந்த ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அடிப்படை இருக்கிற பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணுங்கிற அடிப்படையில் அவர் எடுத்து வகுத்துக்கிட்ட கொள்கைகளை ஒரு மனிதன் நினைச்சதெல்லாம் நடக்கிறது எல்லாத்துக்கும் நடக்க போகிறது இல்லை. எல்லாருக்கும் நடந்தால் அப்புறம் அவன் தான் கடவுள். நினைத்ததெல்லாம் நடந்துட்டா கடவுள் அவன் தான்.
சாத்தியம் இல்லை
அவர் நடந்ததுனால தான் அவரை அவர் என்ன சொல்கிறார், அவர் எப்படி எப்படி அட்ரஸ் பண்ணுறாருன்னா, நான் நான் வந்து சாதாரண பயாலாஜிக்கல் பர்த்தா நான் என்ன நினைக்கல,
ஐயா மோடி. மனித ரீதியான உடல் ரீதியான பிறப்பல்ல.
எனக்கு கடவுள், நான் நூறு முறை சொல்லியிருக்கேன் சார், நிறைய விவாதங்களில் சொல்லியிருக்கேன், நம்ம இந்த Jaya டிவியில் சொல்லியிருக்கேன். அவருக்கு ஒரு சாதாரண மனிதராகவே நான் பார்க்கல, அவருக்கு அபூர்வ சக்தி இருக்கிறது.
ஓ, அபூர்வ சக்தி.
இந்த முந்நூற்றி எழுபதை பற்றி நான் கடந்த வருஷம் பூரா வெளிநாட்டில் இருந்தேன். என்கிட்ட ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தவங்க, பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க,
அப்ப நீங்க மோ இல்ல நான் நான் குமார் சார், நான் உங்கள்கிட்ட கேட்கேன். அப்ப ஆன்மீக ரீதியாக ஒரு சக்தி உள்ள தலைவரா நீங்க மோடியை பாக்குறீங்க.
டெஃபினட்டாக நூறு சதவீதம் ஒரு ஆற்றல் இல்லைன்னா செய்ய முடியாது சார்.
ஆ, அதைத்தான் சொல்றேன். ஏன்னா நான் தான் அந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்க முடியும், யாரும் கேட்க மாட்டாங்க.
சார் நினைச்சது சார், இங்கேருந்து நான் இங்கேருந்து எட்டு மணிக்கு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு எட்டரைக்கு போகிறேன்னு போகிறேன், எட்டே காலுக்கு போகிறேன், போயிடலான்னு நான் போகிறேன், ஒன்பது மணி ஆயிடுது சார். இந்த இவ்வளோ தூரத்தை போகிறதுக்கே நான் நினச்ச மாதிரி போக முடிகிறது இல்லை.
போக முடியல.
முந்நூற்றி எழுபது எல்லாமே தே தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துருக்காங்க. காமன் சிவில் கொடுத்த நண்பர் செல்வம் அழகாக சொன்னார், காமன் சிவில் சிவில் கோடை கொடுத்துருக்காங்க. முத்தலாக்கை பற்றி சொல்லியிருந்தாங்க. ராமர் கோயில் எல்லாம் அவங்க கனவு. எது எப்போ ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இது சொல்லப்பட்டு வந்திருக்கு.
கண்டி கண்டிப்பா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ரெண்டு சீட்டை வச்சு ஓப்பன் பண்ண பாஜக தொடர்ந்து முன்னேற்றம், தொடர்ந்து முன்னேறி ரெண்டாயிரத்தி பதினாலுல இரநூத்தி எண்பத்தி மூணு சீட்டு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முந்நூற்றி மூணு, இப்போ இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற நானூறு நானூற்றி மேலே தான் சொல்கிறாங்க.
சரி.
முந்நூற்றி எழுபது டெஃபினட்டாக வந்துருங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
Very good very very good very முந்நூற்றி எழுபது.
எழுபது பாஜக.
சரி சரி.
ஆகையினால இது எதற்காக இந்த வெற்றிகள்லாம் வருதுன்னா, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மாலைகள் உண விழ வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று எம்ஜி ராமச்சந்திரன் நடித்த அந்த அது அந்த அந்த இல்லை அந்த தத்துவத்துக்கும் அந்த சித்தாந்தத்துக்கும் அந்த கருத்துக்கும் ஏற்ப ஏற்புடையவராக இன்னைக்கு மோடி அவர்கள் இருக்கிறார்கள்.
யார் பாட்டு? பாட்டு யாரு? எம்ஜிஆர் அவர்கள். ஐயாவுடைய பாட்டு. இந்த ஐயாவுடைய பாட்டு குஜராத் ஐயாவுக்கு பொருந்துது. அங்க சிரிக்கிறாரு பாருங்க,
அவர்களுக்கு அவர்களுக்கு தொடர்ந்து வெற்றிக்கு மேல் வெற்றி வருவது.
அங்க சிரிக்கிறாரு நம்ம.
நீங்கள் ஒவ்வொரு இடத்துல கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, அது சித்தாந்தம்.
Very good.
ஒருத்தர் கருத்து. நான் என்ன சொல்ல வரேன், எனக்கு இருக்கிற வார்த்தை என்னன்னா, இப்போ இந்த விவாதத்துக்கு வர்றவங்கள்ட்ட ஒரு எனக்கு என்கிட்ட
இப்போ நம்ம இடைவேளைக்கு அப்புறம் பேசலாம். நான் எதுக்கு தெரியுமா கேளுங்க, எல்லாரும் உட்கார்ந்து சத்தம் போடுறதை விட இந்த இந்த டாபிக் இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்க சொல்றீங்களா, அது உங்க நம்பிக்கை. நான் அவரே நம்புகின்றேன், உயர்ந்த அளவுக்கு நம்புகிறேன். இது மக்கள் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கு
இல்லை தவறாக இன்டர்பிரட் பண்ணுறாங்க சார். தவறாக ஒரு மனிதன் தன்னுடைய ஆற்றல், தான் நினைத்ததை தான் திட்டமிட்டதை எனக்கு இயற்கை சப்போர்ட் பண்ணதுனால தான் நான் செய்ய முடிஞ்சது, அது எனக்கு ஒரு சக்தியாக நினைக்கிறேன், அதை வெளிப்படுத்துறாரு சார், ஒரு பேட்டியில் வெளிப்படுத்துறாரு.
இல்ல? அதைத்தான் நான் உங்க மூலம் கேட்கிறேன். சரி,
அதை தவறாக திரித்து கூறுறதை தான் நாங்கள் எப்போதும் சொல்கிறதான்.
டிஸ்க்ளோஸ் பண்றேன். அது அரசியல்,
மதிப்புகள், சித்தாந்தங்கள், மரபுகள், கலை, இலக்கியம், கலாச்சாரம், மத நம்பிக்கைகள் எல்லாத்தையும் திரித்து கூறுற பழக்கம் டிஎம்கே இருந்தது. இப்போ கம்யூனிஸ்டுக்கும் தாவி காங்கிரஸுக்கும் தாவியாச்சு. இதுதான் இப்போ நான் பார்க்குறேன்.
நம்ம பேசுவோமே,
என்னை என்னையே கூப்பிடுங்க அடுத்தால என்ன நான் சில விஷயங்களை சொல்லி ஆகணும்.
இனி அடுத்து பேசுவோம். ஏன்னா முதல்ல என்ன பாருங்க, உச்சபட்ச நிலையை நீங்க சொல்லிட்டீங்க, ஆன்மீகத்துக்கு தட்டீங்க, அதுக்கப்புறம் நம்ம உலக பிரகாரம் பேசுவோம். இப்போ நீங்க எதை சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
அதாவது இப்போ டாக்டர் சொன்னது என்னென்னா, இப்போது ஒரு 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 இன்சிடெண்ட் நான் நேராக பார்த்ததை சொல்லிடுறேன். ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டல் இருக்குது முகப்பேரில். அங்கே டாக்டர் செரியன், நான் சொல்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பத்து இல்லை அவர் இல்லை.
சரி சரி. இன்னைக்கு அவர் இல்லை இல்லை இறந்துட்டார்.
அவர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பெரியவர், எங்களுடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஃபவுண்டேஷனுடைய தலைவர், நேதாஜிக்கு செக்ரட்டரியாக இருந்தவர்.
சரி
அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளத்துக்காக அங்கே இருந்தார். நான் அவரை பார்த்தேன் ஒரு நாள், அவரோடு இருந்தேன் நான்.
சரி சரி சரி
அப்போ இவர் டாக்டர் அங்கே வந்தார். அப்போ நான் ரெண்டு மூணு வாட்டி பார்த்ததில் பழக்கம்.
சரி
நான் அவரை கேட்டேன். ஆனால் அங்கே எப்படி பழக்கம்னா, காலையில் எட்டு மணிக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டில் ப்ரேயர் ஹாலுக்கு ப்ரேயரை முடிச்சுட்டு தான் அவங்க சர்ஜரி ஆரம்பிப்பாங்களாம்.
சரி சரி.
அப்போ நான் கேட்டேன், டாக்டர் நீங்கள் படிச்சிருக்கீங்க, உலகத்தில் இருக்கிற பத்து டாக்டரில் ஒரு தலை சிறந்த டாக்டரு, பிர பிரபலமான டாக்டர், நீங்கள் தான் படிச்சுட்டு செய்கிறீங்க, இதுக்கு நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு தான் பண்ணுவோன்னு சொல்கிறதுல என்ன, நான் எந்த நாங்கள்லாம் சரி சரின்ட்டு நான் கேட்டேன்.
டாக்டர் செரியன் செரியன் ம்
அதுக்கு அவர் பதில் சொன்னார் பாருங்கள், ஒரு பதில். குமார், நாங்கள் படித்தோம் எல்லாம், நாங்கள்லாம் ஒரு மிஷினரி மாதிரி தான் நாங்கள் செயல்படுறோம். எங்களுக்கு எங்களுக்கும் உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய டென்ஷனு பிரச்சனைகள் எல்லாம் எங்களுக்கும் இருக்கும். எங்கள் லெவலுக்கு வேறு இருக்கும், உங்களை உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும்.
உளவியல்
நாங்கள் ஒரு சர்ஜரியை செய்யும்போது பயபக்தியோட அந்த கான்சியஸோடு நாங்கள் செய்யணுன்னாக்கா எங்களுக்கு ஒரு சக்தி தேவைப்படுது. அந்த சக்தி எங்களுக்கு இந்த நம்பிக்கையில் கிடைக்குது.
சூப்பர் பவர்
நாங்கள் அதை செய்தோம், நாங்கள் அதை செய்கிறோம்.
நான் சொல்லிடுறேன் பதிலு.
இருங்க இருங்க சார், இருங்க சார்,
கடவுள் நம்பிக்கை இல்லாத மருத்துவம் உண்டா? உண்டு.
சொல்லி
இருங்க சார்,
சொல்லி முடிக்கிறேன்.
முடிச்ச வரை சொல்லுங்க.
சார் இருங்க சார், இருங்க சார்.
கடைசியில் உங்களுக்கு டைம் இதுக்கு தருவேன்.
டாக்டர் செரியன் சொன்னதை நான் சொல்கிறேன்.
சரி,
சரின்னு சொல்லிட்டா கடவுள் இருக்கான்னு அர்த்தமா சார்?
அதனால் நாங்கள் அதை அதனால் அதனால் சார் என்ன உங்களுக்கு சார் உங்களுக்கு சார் இன்னும் ஒரு லட்சம் வருஷம் சார்.
நான் கேட்கிறேன், கடவுள் நம்பிக்கை இல்லாத மருத்துவர் உண்டு. ஸ்டீவன் ஹாக்கிங் கடவுள் இருக்குன்னு சொல்லியிருக்காரா?
இல்லை இல்லை சார், கொஞ்சம் கொஞ்சம் சார், இப்போ நான் பேசும்போது நீங்கள் நான் பேசும்போது கொஞ்சம் இல்லை இல்லை நான் பே
ஐன்ஸ்டீன் கடவுள் இருக்குன்னு சொல்லியிருக்காரா? நான் கேட்கிறேன். இல்ல இல்ல, நீங்க வந்து திரும்ப திரும்ப அந்த விஷயத்துக்கே
இல்லை வாரம் வாரம்
நான் பேசும்போது கொஞ்சம் கம்ம நீங்கள்
போறீங்க. இங்கே நீங்க திசை போறீங்க.
ஐயா சொல்லி முடிக்கட்டும்.
நீங்கள் பேசும்போது நான் பேசலை, நீங்கள்
அரசியல் வாங்க. நீங்க ஆரம்பத்துல
ரவீந்திரநாத்
பேசும்போது நான் பேசலை சார்.
கடவுள் இருக்கான்னு சொன்னீங்க,
சார் நீங்கள் பேசும்போது
ரவீந்திரநாத்
இல்லன்னு மறுத்தாச்சு. அரசியல்
சார் நீங்கள் பே சார்
டாக்டர் டாக்டர்
வாங்கன்னு சொல்றேன்.
நீங்கள் பேசும்போது நான்
இல்ல இல்ல இல்ல
திரும்ப திரும்ப கடவுள் சொல்றாரு.
சார் நீங்கள் பேசும்போது நான்
அதை தான் மோடி செய்யறாரு,
டாக்டர் டாக்டர் கொஞ்சம்
பேசலை சார். உங்களுக்கே கோவம் வருது சார்,
அதை தான் மோடி செய்யறாரு.
இல்ல, அவர் சொல்லி முடிக்கட்டும்.
உங்களுக்கே கோவம் வருது.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நீங்க
கோபம்ல வரல,
நீங்கள் நீ நீங்கள்
சொல்லுங்க.
அதைத்தான் மோடி செய்யறாரு,
கோவப்படாதீங்க
இருங்க இருங்க
அதைத்தான் நீங்க செய்யறீங்க.
சார். நீங்கள் சார் சார் நீங்கள் நீங்கள் சார் நீங்கள் போட்டு சார் ஒரு
அரசியலை பேசுங்க, அரசியலுக்கு வாங்க, தலைப்புக்கு வாங்க.
இருங்க இருங்க ஐயா சொல்லுங்க, ஐயா சொல்லுங்க.
நிமிஷம் ஒரு நிமிஷம், இன்னைக்கு தலைப்பே தான். நீங்கள் போட்டிருக்க சிவப்பு கலர் ஷர்ட்டுக்கும் பேண்ட்டுக்கும் நீங்கள் போய் ரைமான்ஸ்லேயே அல்லது உங்க ஒரு கடையில் போய் வாங்கியிருக்கிறது, நீங்கள் சம்பாதிச்சு கொடுத்த காசை கொடுத்து வாங்கிட்டேன் நான் தான் வாங்கினேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. உங்களுக்கு வேற எதுவும் சிந்திக்கிற சிந்தனை வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
வர வராது.
ஆனால் நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு ஆயிரம் பேர் உழைச்சிருக்கான். ஆயிரம் பேர் உழைப்பு நான் கொடுத்த காசுல கிடையாது. ஆயிரம் பேர் உழைச்சி தான் நான் இந்த ட்ரெஸ்ஸை இருங்க இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டிருக்கேன்னா ஆயிரம் பேருக்கு நான் நன்றி செலுத்தணும்.
நல்ல வேளை கடவுள் தான் படைச்சாரு சொல்ல விட்டீங்களே. நாங்க அதான் சொல்றோம், இதுல ஆயிரம் பேரோட உழைப்பு இருக்கு.
நான் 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 நான்
கடவுள் படைச்சாரு சொல்லிடாங்க, இந்த
இல்ல அது சொல்லல. இருங்க
இருங்க இருங்க
சட்டையும் கடவுள் தான் படைச்சாரு
இருங்க இருங்க
நீங்க கொஞ்சம்
சொல்லிடாங்க.
இருங்க இருங்க இருங்க
பொறுமையா இருங்க சார், பொறுமையா இருங்க.
ஏன்னா அங்க போயிருங்க
கம்யூனிஸ்ட் சார்
கொஞ்சம் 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 டாக்டர்.
நீங்க.
முந்நூறு வருஷத்துக்கு முன்னால மார்க்ஸ் எங்கல்ஸை பத்தி நான் கேபிட்டல்லாம் நான் படிச்சிருக்கேன் சார். எல்லாம் எனக்கு படிச்சிருக்கேன், நான் படிச்சிருக்கேன்,
சரி சரி
அப்படியா, ரொம்ப நல்லது.
பத்து புக்கு எழுதியிருக்கேன்.
சரி
நீங்க அப்படியே பேச உங்களுக்கு அது சயின்ஸோடு சம்மந்தப்பட்டது. நான் உங்க மார்க்சியத்தை நான் நான் எந்த இடத்துலையுமே இல்லை, ஒரு நிமிஷம், மார்க்சியத்தை நான் எந்த இடத்துலையும் குறை சொல்லலை.
சரி. இப்போ குறைக்கல.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற கம்யூனிஸ்ட் நான் சிங்கிள் பைசாவுக்கு நான் மதிக்கிறது இல்லை.
சரி
அது அதுக்கு என்ன காரணம்னு ஒரு விவாதம் வைங்க,
உங்க மரியாதை எங்களுக்கு தேவையில்லை சார்.
சரி,
அதுக்கு காரணம் அதுக்கு விவாதம் வைங்க, நான் பேசுறேன், அது பேசுறேன்.
அது அப்புறம் இந்த மூணு நிமிஷத்துல பேச முடியாது, நேரம் முடிஞ்சது.
நான் என்ன சொல்ல வரேன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன். எனக்கு என்ன, நான் ஒரு சாதனை பண்ணிட்டேன்னா எனக்கு என்ன தோணுன்னா பகவான் புண்ணியத்தில் நான் இதை செய்து முடிச்சேன்னு நான் சொல்லுவேன்.
கடவுள்
சார், அவர் நம்பிக்கை, அவர் நம்பிக்கை மதிக்கிறோம் சார்.
என்ன இருங்க சார், இருங்க சார், நீங்க இருங்க,
ஐயா முடியும் முடியும். நான் வர வர
அவர் நம்பிக்கை
நீங்க இருங்க
வரேன் வரேன்
மதிக்கிறோம். ஆனால் பிரதமர் வந்து கடவுள் நம்பிக்கை வைத்துக் கொண்டு
சார், நீங்க நீங்க பேசியது
கொஞ்சம்
அரசியல் செய்யக்கூடாதுன்னு
சும்மா இருங்க சார்,
கொஞ்சம் கொஞ்சம் ஐயா
சொல்றோம்.
கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க,
முடிக்கட்டும், ஐயா முடிக்கட்டும் சார், உங்களை வாரேன்
தனிப்பட்ட முறையில் பிரதமர் வந்து நம்பிக்கை கேட்டான்,
கொஞ்சம் இருங்க சார்.
ஐயா முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
எந்த
உங்க தத்துவத்தை உங்களுக்கு
நான்
வழிபாடு வந்து போட்டோம்,
வச்சுக்கோங்க,
அவர் முடிச்ச பிறகு வரேன்.
தவறுன்னு சொல்ல.
உங்க தத்துவத்தை நீங்க வச்சுக்கோங்க.
இல்ல அவர் முடிக்கட்டு,
ஆனா கடவுள் நம்பிக்கை வைத்து
நீங்க அப்படி நீங்க
நீங்க இருங்க இருங்க.
ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்றோம்.
நீங்க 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 அந்த பிலாசபி
சரி
அரசியல்ல மதம் கலக்கக்கூடாது, மதத்துல அரசியல் கலக்கக்கூடாதுன்னு தான் நிலைப்பாடு.
நீங்க சார் நீங்க அந்த பிலாசபியை பின்பற்றுதான்னு உங்க பெற்றோர்களை கூட நீங்க
சரி
அரசியல்ல மதம் கலக்கூடாது,
வணங்க கூடாது சார்.
சரி
சார் நீங்க அந்த பிலாசபி வேண்டான்னீங்கன்னா உங்க பெற்றோர்களை கூட நீங்க வணங்க கூடாது.
மதத்துல அரசியல் கலக்கூடாது சார்.
சரி சரி சரி.
அதை தான் தத்துவம். நீங்க வீட்டுல ஒண்ணு வெளியே ஒண்ணு இப்படி எல்லாம் பேச முடியாது.
இப்போ இல்ல குமார் சார், இப்போ நான் கேட்க நிறு நிறைவாக கேட்குறேன். இப்போ நமக்கு நேரம் அளவு பண்ணுறதுல நல்லா நீ சொன்னது எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துட்டு நான் நம்புகிறேன் நான் நம்புகிற ஒரு ஒரு சூப்பர் பவர் இருக்குது, எனக்கு இந்த ஆற்றலை இந்த விவகாரத்தை எனது சூப்பர் பவர் தர்றது நீங்கள் நம்புறீங்க. அதை மாதிரி மோடி நம்புறார், அதை விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரே ஒரு கருத்து சிம்பிளாக சொல்லுங்கள், மக்கள்கிட்ட கடைசி கட்ட பரப்புரையில் ஒரு உயர்ந்த எண்ணத்தை அவருக்கு அவர் மீது உள்ள ஒரு வாக்காக அது மாற்றுமா?
கண்டிப்பா மாற்றும் சார். நீங்க நாலாம் தேதி பாருங்களேன், நாலாம் தேதி பாருங்க.
சரி சரி சரி,
நாலாம் தேதி யாரெல்லாம் என்னென்ன பொய் சொல்லியிருக்காங்கன்னு அதுக்கு ஒரு விவாதம் வைங்க சார். ஒரு வாரம் நடத்தும் அந்த விவாதத்தை. நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
நடத்துவோம்.
ஒரு வாரம் இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் யார் யாரெல்லாம் என்னென்ன பேசணும்னு பழைய எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணி கொஸ்டின்ஸை ரேஸ் பண்ணி கொஸ்டின்ஸை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு வாரம் நான் எல்லா சேனலுக்கும்
அதான் இருக்கேன், எல்லாம் லைன்ல இருக்கேன்.
ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு
நான் சவால் விடுறேன்.
சரி
கேள்விதான் அவர் சொல்லிட்டோம்.
அப்ப அப்ப பாருங்க. அப்ப இந்த மக்கள்,
சரி
குஜராத்ல ரெண்டாயிரம் முஸ்லீம் இறப்பதற்காக தான்
இந்த நாட்டோட நூத்தி நாற்பது கோடி மக்கள்,
சரி
மோடியை கடவுள் அனுப்பிச்சாரா?
இந்த நாட்டினுடைய ஆன்மாவாக ஆன்மாவாக வழங்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்கள்,
ரெண்டாயிரம் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு பொழுது
சரி,
மக்கள்
ஆட்சி செய்வதற்காக
நீங்க
மெஜாரிட்டி மக்கள் யாரை ஆதரிச்சிருக்காங்க
தான் மோடியை கடவுள் அனுப்பிறார்
சரி ஒரு நிமிஷம்,
யாரை
சொல்லுங்க
ஓ சார் ஒரு நிமிஷம், ரொம்ப நன்றி.
ஆதரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நாலாம் தேதி தெரியும். அதுக்கு அப்புறம் நீங்க விவாதம் வைக்கணும்.
சரி
அப்ப அதுக்கு பின்னால இதெல்லாம் பொய்யா பேசுனவங்களெல்லாம் நீங்க டிஸ்குவாலிஃபை பண்ணணும் சார்.
சார்.
சரி,
இதயத்துல்லா வந்து இலக்கியத்தை பத்தி க கவிதையை பத்தி எல்லாம் நல்லா சொன்னார். நானே கை தட்டினேன்.
ஆமா,
ஆனால் ரெண்டா செகண்ட் ஹாஃப்ல அவர் ரொம்ப அவர் அது நான் அதுக்கு
அதை நான் அனுமதி இல்லை சார்.
இல்ல, நீங்க கடவுளா அவர் நினைக்கிறது
மேல நான் அது அது இல்லை இல்லை
இல்ல நீங்க
தப்பு சார்.
இல்லை இல்லை
அந்த வார்த்தையை
நீங்க மோடி
சார், அது உங்க நாங்க நினைக்கிற தப்பு
சொல்லியிருக்கவே கூடாது.
மோடிய
நீங்க எப்படி சொல்ல முடியும்?
நீங்கள்
கடவுளா நீங்க நினைச்சா
அது உங்க
இல்ல திரு
தப்பு,
சார், அது
ஹிதாயத்துல்லா,
யார் நினைச்சாலும் தப்பு.
அது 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 அது
மோடி ஒரு மனிதர், நம்மை போன்ற
இல்ல இல்ல இல்ல.
அது அது உங்க.
மனிதர்.